அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, அடிபொலி ஆஃபர் போட்டிருக்கோம். ஆமாங்க, இந்த செப்டம்பர் மாசம் மாச கடைசி, இந்த வெள்ளி, இந்த சனி, இந்த ஞாயிறு, இந்த 3 நாள் மட்டும்தான். நீங்க எந்த சால் எடுத்தாலும் வெறும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஆமாங்க, பர்ச்சேஸ் பிரைஸே உண்மையை சொல்றேங்க, 135 ரூபா, டிரான்ஸ்போர்ட்டோட 140 ரூபா. நான் வாங்கின ரேட்டு, என்னோட அசல் ரேட்டு. ஆனா 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். வெறும் 100 ரூபா, 100 ரூபா. நீங்க கடைக்குள்ள வந்து எதுனாலும் எடுத்துக்கோங்க, எந்த சால்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த சாலு, அந்த சாலு, இந்த சாலு, இந்த சாலு, இந்த சாலு, எதுனாலும் எடுத்துக்கோங்க. வெறும் 100 ரூபா தான். எதுனாலும் எடுத்துக்கோங்க, எவ்வளவு நாள் எடுத்துக்கோங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. இது மட்டும் இல்ல, மூட்டை மூட்டையா ஷால் வந்து இறங்கி இருக்கு. வெறும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. மூட்டை மூட்டையா full stone shawl, full Kerala shawl, embroidery shawl, விதவிதமான ஷால். இங்க பாருங்க, ஃபுல் ஸ்டோனு, வெறும் 100 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. இந்த 3 நாள் மட்டும்தான். வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாள் மட்டும்தான். வெள்ளி, சனி, ஞாயிறு வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எந்த ஷால் எடுத்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 3 நம்பர் தரோம். வெளியூர் கஸ்டமரா இருந்தா வீடியோ கால் பண்ணி நீ தாராளமா செலக்ஷன் பண்ணிக்கோங்க. ஆனா எந்த ஷால் எடுத்தாலும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. இந்த 3 நாள் மட்டும்தான், இந்த 3 நாள் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க, ஷாலுகளெல்லாம் அள்ளிட்டு போங்க. நம்ம கிட்ட வாங்கி தாராளமா நீங்க 150, 200க்குனே விற்கலாம். இது வந்து இந்த கடைசி, இந்த மாச கடைசி உங்களுக்கு, நம்ம உறவுகளுக்கு நம்ம கொடுக்குற ஸ்பெஷல் ஆஃபர். வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.